பணி மாறுதல் பெற்று சென்ற பாலக்கோடு டிஎஸ்பிக்கு மலர் தூவி பிரியா விடை அளித்த காவல்துறையினர். பாலக்கோடு உட்கோட்ட பகுதியான பாலக்கோடு, காரிமங்கலம், மாரண்டஹள்ளி, மகேந்திரமங்கலம், பஞ்சப்பள்ளி ஆகிய காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் இளவயது திருமணம், பாலியல் குற்றங்கள், போதைப் பொருட்கள் தடுப்பு, சமூக விரோத செயல்கள் போன்ற குற்ற செயல்களை தடுத்து சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து சிறப்பான முறையில் மூன்று வருடங்கள் பணியாற்றி தற்போது பாலக்கோட்டில் இருந்து திருவள்ளூர் மாவட்ட மதுவிலக்கு அமல் பிரிவு டிஎஸ்பியாக பணி மாறுதலாகி செல்லும் டிஎஸ்பி சிந்துவிற்கு பாலக்கோடு உட்கோட்டமான ஐந்து காவல் நிலையங்களில் பணிபுரியும் காவல்துறையினர் ஒன்று கூடி பிரியா விடை நிகழ்ச்சியை நடத்தினர். மேலும் டிஎஸ்பி சிந்துவிற்கு காவலர்கள் மலர் தூவி சிறப்பான வரவேற்பு மற்றும் பிரியா விடை அளித்து காவல்துறையினர் அனைவரும் டிஎஸ்பி சிந்துவிற்கு சிங்க பெண் என பெயர் சூட்டி நினைவு பரிசு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் காவல் ஆய்வாளர்கள், உதவி காவல் ஆய்வாளர்கள், எழுத்தர்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் திரளாக கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்து வழி அனுப்பினர். இந்நிகழ்ச்சி காவல்துறையினர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.